கண்ணோத்து கிராமத்திலே இருக்கிற சாமி ஐயா, மாரியம்மே இருக்கிறாள் ஐயா, மாரியம்மே மக்களை எல்லாம் காக்குறாள் ஐயா. கண்ணோத்து கிராமத்திலே இருக்கிற சாமி ஐயா, மாரியம்மே இருக்கிறாள் ஐயா, மாரியம்மே மக்களை எல்லாம் காக்குறாள் ஐயா. கண்ணோத்து மாரியம்மே மக்களை எல்லாம் காக்குறாள் ஐயா. அள்ளி கொடுத்த சாம்பலையா அரும்புரையா ஐயா, அள்ளி கொடுத்த சாம்பலையா அரும்புரையா ஐயா, காளியமே இருக்கிறாள் ஐயா, கண்ணோத்து மக்களை எல்லாம் காக்குறாள் ஐயா. கண்ணோத்து கிராமத்திலே இருக்கிற சாமி ஐயா, பகவதி அம்மேதான் ஐயா, முத்தரமே சென்றுதான காக்குறாள் ஐயா. கோடான கோடி சனம் உன்னை தான் வணங்குதையா.
ஐயா.
கோடான கோடி சனம் உன்னை தான் வணங்குதையா. பதினெட்டு படிகளப்பா, பதினெட்டாம் படியா கண்ணோத்து கிராமத்துக்கு பதினெட்டாம் படியா வந்துதான நேராச்சியா. கண்ணோத்து கிராமத்திலே இருக்கிற சாமி எல்லாம் துடியான தெய்வம் தானையா. எம் கே யாரும் கண்ணால பார்த்துட்டேனையா, சாமிகளை கண்ணால பார்த்துட்டேனையா. மூணடி முத்து தண்ணி இன்னும் வத்தலையா.
மூணடி கிணத்து தண்ணி இல்லந்தா வத்தலையா.
மூணடி ஊத்து தண்ணி இன்னும் வத்தலையா. அள்ளி காலி முடியத்தான் கண்ணூருக்கு வந்துதான நிற்கிறான் ஐயா. கண்ணூத்து கிராமத்திலே இருக்கிற சாமி எல்லாம் பொல்லாத தெய்வம் தான் ஐயா. மக்கள் எல்லாம் வணங்கி நில்லுங்க வாரையா. கண்ணூத்து மக்களை எல்லாம் சாமி உரம் காக்க வேணும் ஐயா. இதுல யாராவது ஒரு ஆள் புடிச்சுக்கங்க. என்ன காலத்திலும் பொன்னால குடி திருச்சி மாவட்டம் மருங்காபுரி வட்டம் கண்ணூத்து கிராமத்தில் அமர்ந்திருக்கும் ஸ்ரீ விநாயகர், ஸ்ரீ மாரியம்மன், ஸ்ரீ காளியம்மன், ஸ்ரீ பகவதி அம்மன், ஸ்ரீ முத்தாலம்மன் கோவில் முன்பாக அமைந்துள்ள வண்ண கலையரங்கில் தீபாவளி திருநாளை முன்னிட்டு நடக்கக்கூடிய நாடகம் வெடியின் காரணமாக ஒத்தி வைத்து இன்றைய தினம் தமிழகத்திலே தலை சிறந்த நாடக குடும்பங்கள் ஒன்றுபட்டு மேடைக்குள்ளே உட்கார இடமில்லாமல் ஒருத்தர் துறையிலே ஒருத்தர் உட்கார்ந்து கெட்ட வார்த்தையில பேசிக்கொண்டு அங்கிட்டு போ இங்கிட்டு போ என்று சொல்லிக்கொண்டு நடிக்கக்கூடிய நாடகம் ஸ்ரீ கதம்பம் காமிக்ஸ் மற்றும் சின்ன கருப்பு பெரிய கருப்பு நாடகம் உங்கள் மத்தியில் அதை விமர்சையாக நடைபெறும். நடிப்பு வேந்தர்கள், நடிப்பு மன்னர்கள் எம்பி சின்னதுரை அவர்கள் பெரிய கருப்பாக தோன்ற காத்துக் கொண்டிருக்கிறார். கே கண்ணுச்சாமி அவர்கள் சின்ன கருப்பாக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார். அதற்கு அடுத்தபடியாக ராஜபாட்டை யாருன்னா பாசத்துக்குரிய அன்பு அண்ணன் நகைச்சுவை தென்றல், நகைச்சுவை மாமணி உங்களை சிரிக்க வைப்பதற்காக காரியாவட்டிலிருந்து ஒரு குண்டூசியை தூக்கி வாமப் செய்து கொண்டு வந்திருக்கிறான். எட்டு கிலோ எலும்பும் பதிமூணு கிலோ சதையும் வளைஞ்சு போன ரெண்டு காலும் சூம்புன சிறு லிவர் ஒன் சாகபசர் தூ தூக்கு குண்டு. எனது அன்பு அண்ணன் மதுரை மாவட்டம் காரியாபட்டி அருகாமல் உள்ள மருதங்குடி மண்ணின் மைந்தன் ஏ மருதமணி அவர்கள் நகைச்சுவை தென்னலாக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார். அதனைத் தொடர்ந்து இந்த பகுதி மட்டும் கிடையாது, தென் தமிழகத்திலே வெற்றி முரசு கொண்டு வரும் என் பாச தம்பி டி ஆர் ஆசை தம்பி அவர்கள் மற்றொரு நகைச்சுவை தென்றலாக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார். ஆறுமுனைய கலையரசு பின்பாட்டு இசையமுது பாசத்துக்குரிய அன்பு அண்ணன் எங்களது பி எம் தங்கராஸ் அவர்கள் ஆறுமுனைய பின்பாடு.
புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவருடைய நினைவு பாடலாக ஒரு பாடல். ஒரு மூணு முடித்தால முட்டாள கேளு கேளு தம்பி, ஒரு மூணு முடித்தால முட்டாள கேளு கேளு தம்பி, நான் இருந்த தேருக்குள்ளே இப்ப விழுந்த சேருக்குள்ளே, நான் இருந்த தேருக்குள்ளே இப்ப விழுந்த சேருக்குள்ளே ஒரு மூணு முடித்தார முத்தார கேளு கேளு தம்பி. கண்டு மயங்கவில்லை, அவ முகத்தை கண்டா பிடிக்கவில்லை, என்ன தெரியவில்லை, அவ முகத்தை என்ன புரியவில்லை, வாசல் இல்லை வழியும் இல்லை, எனக்கு இப்போ புரியும் இல்லை, வேறாண்டா சம்சாரம் நான் போற சன்னியாசம் ஏ வழியே நீ விடுடாம். ஒரு மூணு முடித்தார முத்தாரா கேளு கேளு தம்பி. கண்டு மயங்கவில்லை, அவ முகத்தை கண்டா பிடிக்கவில்லை, என்ன தெரியவில்லை, அவன் எனக்கு என்ன புரியவில்லை, வெளியிலே போனால்தான் வீட்டுக்குள்ளே விட்டு விட்டேன், வேறாண்ட சம்சாரம் நான் வேற சன்னியாசம். ஏ.
வருவதுவான் கோணகிரி குமரன் பாசத்துக்குரிய எனது அன்பு தம்பி காரக்குடி மண்ணுக்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்ற சரவணன் அவர்கள் மிருகத்தை இசைப்பார்கள்.
வாழ்த்துக்கள், வாழ்த்து. கைதட்டுங்க பாப்பா. இவ்வளவு தூரம் அடிக்கணும்னா லேசா அடிக்க முடியுமா? பலவாத்திய மன்னன், பலவாத்திய சக்கரவர்த்தி. என் தம்பி அதிரடி மன்னன் தான். அது அடிக்கிற அடியில தன்னால ஆடுவ தம்பி. ஒண்ணு பீடிய குடி, இல்ல ஆடு, ஆஹ் அப்படி தூக்கி போடு, இல்லைன்னா வெதர்ல கூட அமர்த்து. அன்பு தம்பி பலவாத்திய ஜாம்பவான் எஸ் மணிவேல் அவர்கள் ஆள் ஒன்றை இசைப்பார்கள். போதும் போதும், என்ன அடிச்சாலும் அதே சம்பளம் தான். போதும்டா, நம்ம பொழைச்சுக்கிறோம்டா. இங்க சிறந்த முறையிலே உண்மையிலேயே ஒரு சின்ன வயதிலேயே ஒரு ஞானமா தாளம் போட முடியும்னா முடியாது யாருனாலும். அதை சிறப்பா செய்யக்கூடிய இந்த தம்பிக்கு ஒரு கைதட்டு கொடுக்கலாம். என் பாச தம்பி பி அர்ஜுன் அவர்கள் சீன் தாளம். வாமுண்ட இவ்வளவு நேரம் பெருமையா கைதட்டு வாங்கி நக்கல் பயிர் பண்றியா? அண்ணன் பாடுற வாடகை தாளம் போடு போடு. நின்ன கோரி போய் மந்தி ஓட்டு வாம பண்ணு, போ பிராக்டிஸ் பண்ணு, நல்ல படமா பாரு. உண்மையிலேயே நம்ம நகைச்சுவைக்கு பேசுறோம். இந்த தம்பி நாடகத்துல நாடகம் ஆடி இந்த காசை வாங்கிட்டு போய் குடும்பத்தை காப்பாத்துறேன் பாரு. இவன் தான்டா வீர தம்பி. அடே மிஸ்டர் அஜித்குமார், கொஞ்சம் ரூமுக்கு வரியா? திண்டுக்கல் அல்வா வச்சிருக்கீங்க, வாவே கொஞ்சம் வா தம்பி. ஒரு எட்டு பேர் ஏறி மசாஜ் பண்ணு. என்ன நீ நாடகத்தை கத்துக்கூடாத பூஜாரி. தகடு இருக்கா ஒண்ணு வச்சு விடு. இந்த யூரின் வராம அப்படியே தெரியுது நாள. அவருக்கு அடுத்தபடியாக ஆடல் அரசிகள், அபிநய சுந்தரிகள், நாட்டிய அதுக்காக பொட்டோலிக்கு போய் விடு. இந்த பிள்ளை பாவம் புருஷனோட வந்திருக்கு. ஒருத்தையும் கஞ்சா கேஸ்ல உள்ள போனவன், ஒருத்தையும் விறகு வெட்டுற கேஸ்ல உள்ள போனவன். நானே லேசு வாசா தான் கட்டி பிடிப்பேன். ஆனா லேசு வாசா கட்டி பிடிச்சாலும் அதுல மாற்றுறது யாருன்னா மருதமணி. அவன் முண்டைக்கு ஒருத்த கண்ணு தெரியாது இருந்தா அன்னைக்கெல்லாம் தலைவரனே புருஷன் வந்து ஒரு ஆளை விட்டு என்ன சொல்றேன் அடிக்கிறாங்கடா சுண்டி ராமா. ஆனால் அரசியல் அபிநய சுந்தரி பாசத்துக்குரிய அருமை சகோதரி பி எஸ் சாந்தி அவர்கள் ஒரு நடன மங்கையாகவும், புதுக்கோட்டை ரஞ்சிதா அவர்கள் மற்றொரு நடன மங்கையாக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
மரணம் என்னும் தூது வந்தது, அது மங்கை என்னும் வலிமை கொண்டது. சொர்க்கமாக நான் நினைத்தது இந்த நரகமாக மாறிவிட்டது. யாருக்காக இது, யாருக்காக இந்த மாளிகை வசந்த மாளிகை, காதல் ஓவியம் கலந்த மாளிகை, யாருக்காக இது, யாருக்காக?
எது யாருக்கான்னு பாருங்க. அது யாருக்காகன்னா நான் என்ன கையில பார்த்தா கண்டுபிடிக்க முடியும்?
நான் என்ன மட்டும்
அது இன்னொருத்தன் பொண்டாட்டி நமக்கு தேவையில்லை. தெல தெளிவாக இங்கே ஒளி ஒளி அமைத்துக் கொண்டிருப்பது அம்மன் ஆடியோஸ் கண்ணூத்து அம்மன் அம்மன்.